ஸ்திரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். வருமானம் குறைவாக இருக்குது, வருமானம் தடைப்பட்டிருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது ஜாதக ரீதியாக இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், எந்த மாதிரியான தொழில் செஞ்சால் வருமானம் வரும், இல்லை எந்த மாதிரியான வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், 10ஆம் பாவம், 2, 6, 10 இதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அது சம்பந்தப்பட்ட தொழில்கள் தான் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். இப்போ 2ஆம் பாவம் அப்படின்னு எடுத்துட்டா தனஸ்தானம், தனம் நமக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிடும். இப்போ 2ஆம் பாவத்தில் சுபர்கள் இருந்தால் ரொம்ப நல்லது, தனம் வந்து என்றைக்கு வருங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதே டைமில் பாபர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அங்கே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதுலேயும் வந்து இப்போது ஒரு 2ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா நியாயமான தொழில்கள் வரும், உங்களுக்கு ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் இருக்கும். பணமே வராது அப்படின்னு சொல்ல முடியாது, பணம் வரும். இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 6ஆம் பாவம் வேலையை பற்றி சொல்லக்கூடியதுக்கு 6ஆம் பாவத்தை நம்ம பார்க்கலாம். இதில் எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போது உதாரணமாக சூரியன் இருக்கார் அப்படின்னா சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதாவது சூரியன் வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. அரசாங்க வேலை மட்டுமா அப்படின்னா அரசாங்கம் இப்போ ஒரு அரசாங்க அலுவலகம் இருக்குது, அந்த அலுவலகத்தை சார்ந்து நீங்கள் வந்து அங்கே ஒரு டீ கடை கூட நடத்தலாம், இல்லை ஒரு ஜெராக்ஸ் கடை இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அது கூட அங்கே கணக்கில் வருமானா வரும். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு வேலை அப்படிங்கிறது காரகத்துவம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அந்த 6ஆம் பாவத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் தான் உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வேலையை சொல்லும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். நீங்கள் தொழிலை வந்து நீங்கள் செய்யலாமா, சொந்த தொழில் உங்களுக்கு நல்லபடியுமா அமையுமா, எந்த மாதிரியான தொழில் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு 10ஆம் பாவம் சொல்லும். பொதுவாக 10ல் வந்து ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு அது சார்ந்த தொழில் தான். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குன்னு சொன்னோம். அந்த இப்போ ஒரு சந்திரன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹோட்டல் தொழில், மாவு சம்மந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் சந்திரன் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கிறது, தினமும் வந்து வருமானத்தை பார்க்கக்கூடிய தொழில்கள், ஓடிக்கிட்டே இருக்கிறது, மாற்றிக்கிட்டே இருக்கிறது, ஒவ்வொரு இடம் மாறி மாறி, அதாவது நீங்கள் பிரயாணம் பண்ணுறதுல ஒரு வருமானம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு காரகத்துவங்கள் இருக்குது. அந்த மாதிரியான தொழில்கள் தான் அமையும். அப்போ இந்த 2, 6, 10ல் எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு பாருங்கள். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு அந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திரம் நல்ல தாராபலனை கொடுக்கும் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட வேலையில் நீங்கள் தாராளமாக செய்யலாம், தொழிலை தொடங்கலாம், நல்ல வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதை மாற்றி நீங்கள் வேறு தொழில்கள் செய்கிறத விட இதில் இருக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அது சார்ந்த தொழில்களை செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நன்றி. இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்கள், பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பாருங்கள். கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.